எப்பயும் செய்கிற சிக்கன் ஃப்ரைலேருந்து கொஞ்சம் வித்தியாசமாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. முடியலன்ற பட்சத்தில் மட்டும் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலையை சுத்தம் பண்ணி சேர்த்துக்கிட்டாச்சு. கம கமன் வாசனைக்கு தோலோட பூண்டு, நல்லா ஒரு கைப்பிடி கொத்தமல்லியும் சேர்த்து எல்லாத்தையும் சின்ன மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்க வேண்டியதாங்க. டேஸ்ட் பண்ணி பார்க்குறப்ப கொஞ்சம் கசப்பு தட்டுற மாதிரி இருக்குங்க, பயப்பட வேண்டாம். இது ஃப்ரை பண்ணும்போது அந்த கசப்பெல்லாம் பறந்து போயிடும். ஒரு கிலோ அளவுக்கான சிக்கன் எடுத்திருக்கேன், அதில் இதை போட்டாச்சு. ஒரு டீஸ்பூன் மிளகோட ஆறு ஏழு காஷ்மீரின் சில்லியும் சேர்த்து நல்லா கொரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. அரைச்ச எல்லாத்தையும் சிக்கனில் போட்டாச்சுங்க. நான் ஒரு கிலோ அளவுக்கான சிக்கன் எடுத்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கான ஜிஞ்சர் பவுடர் சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, உங்ககிட்ட ரெடிமேட் மசாலா இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு முட்டை சேர்த்துக்கிட்டாச்சு. உப்பு வந்து செக் பண்ணிட்டு போடுங்க. ஒருவேளை சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா உப்பு இருந்ததுன்னா நீங்கள் செக் பண்ணிட்டு தான் போடணும். கொஞ்சமாக லெமன் ஜூஸும் விட்டாச்சு. எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கலந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊற வைக்கணுங்க. நான் கொஞ்சம் பெரிய பீஸாக சிக்கன் எடுத்துருக்கேங்க. நீங்கள் கொஞ்சம் குட்டி குட்டியாக இருந்தால் சிக்கன் எடுத்துக்கோங்க, அதுதான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பொரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கால் கப் அளவுக்கான அரிசி மாவு மட்டும் நல்லா சேர்த்துட்டு கலந்து விட்டு சூடான எண்ணெயில் பொரிச்சு எடுக்கணுங்க. சிக்கன் கொஞ்சம் குட்டி குட்டி பீசஸாக இருந்தால் தாங்க இந்த டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா வெங்காயம் போட்டிருக்கிறதுனால சீக்கிரம் பார்த்தீங்கன்னா கரிஞ்சு போயிடும். மிதமான சூட்டில் வச்சு நல்லா எல்லா பக்கமும் வேகிற மாதிரி பொரிச்சு எடுத்தா அவ்வளோ சூப்பரான சிக்கன் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எப்பயும் பண்ணுறதுலேருந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னங்கிறத ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப பசங்களுக்கு பிடிக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.